விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறிய போகும் பகுதி ஆமோஸ் அதிகாரம் 1. தெக்கோவாவில் கால்நடை செல்வம் மிகுதியாக உடையவர்களுள் ஒருவர் ஆமோஸ். யூதாவை உசியாவும் இஸ்ரேலை யோவாசின் மகன் யெரொபெயாமும் ஆண்டு வந்த காலத்தில் நிலநடுக்கம் ஏற்படுவதற்கு 2 ஆண்டுகளுக்கு முன் இஸ்ரேலை குறித்து ஆமோஸ் காட்சி கண்டு கூறியவை பின்வருமாறு. சீயோனிலிருந்து ஆண்டவர் கர்ச்சனை செய்கின்றார், எருசலேமிலிருந்து அவர் முழங்குகின்றார். இடையர்களின் மேய்ச்சல் நிலங்கள் தீய்ந்து போகின்றன, கர்மேல் மலையின் உச்சியும் காய்ந்து போகின்றது. வேற்றினத்தார் மீது ஆண்டவரின் தீர்ப்பு. தமஸ்கு நகர். ஆண்டவர் கூறுவது இதுவே: தமஸ்கு நகரினர் எண்ணற்ற குற்றங்கள் செய்ததற்காக நான் கொடுத்த தண்டனை தீர்ப்பை மாற்றவே மாட்டேன். ஏனெனில் அவர்கள் கிலயாதை இரும்பு கருவிகளை கொண்டு போரடித்தார்கள். ஆதலால் அசாயேல் வீட்டின் மேல் தீ மூளச் செய்வேன், அது பெனதாது கோட்டைகளை விழுங்கிவிடும். தமஸ்குவின் தாழ்பாளை உடைப்பேன். பிக்காத்தாவேனில் குடியிருப்பவர்களையும் பெத் ஏதேனில் செங்கோல் பிடித்திருப்பவனையும் ஒழிப்பேன். ஆராமின் மக்கள் கீருக்கு நாடு கடத்தப்படுவார்கள் என்கிறார் ஆண்டவர். பெலிஸ்தியா நாடு. ஆண்டவர் கூறுவது இதுவே: காசா நகரினர் எண்ணற்ற குற்றங்கள் செய்ததற்காக நான் கொடுத்த தண்டனை தீர்ப்பை மாற்றவே மாட்டேன். அவர்கள் ஒரு முழு இனத்தையே ஏதோமுக்கு அடிமைகளாக கையளித்தார்கள். ஆதலால் காசாவின் கோட்டை மதில்கள் மேல் நெருப்பை கொட்டுவேன், அது அச்சுவர்களை விழுங்கிவிடும். அஸ்தோதில் குடியிருப்பவர்களையும் அஸ்கலோனில் செங்கோல் பிடித்திருப்பவனையும் ஒழிப்பேன். எக்ரோனுக்கு எதிராக என் கையை ஓங்குவேன். பெலிஸ்தியருள் எஞ்சியிருப்போரும் அழிந்திடுவர் என்கிறார் ஆண்டவராகிய என் தலைவர். தீர் நகர். ஆண்டவர் கூறுவது இதுவே: தீர் நகரினர் எண்ணற்ற குற்றங்கள் செய்ததற்காக நான் கொடுத்த தண்டனை தீர்ப்பை மாற்றவே மாட்டேன். ஏனெனில் அவர்கள் ஒரு முழு இனத்தையே ஏதோமுக்கு அடிமைகளாக கையளித்தார்கள். சகோதர உடன்படிக்கையை அவர்கள் நினைவில் கொள்ளவில்லை. ஆதலால் தீரின் கோட்டை மதில்கள் மேல் நெருப்பை கொட்டுவேன், அது அச்சுவர்களை விழுங்கிவிடும்.
ஏதோம் நாடு. ஆண்டவர் கூறுவது இதுவே: ஏதோம் எண்ணற்ற குற்றங்கள் செய்ததற்காக நான் கொடுத்த தண்டனை தீர்ப்பை மாற்றவே மாட்டேன். ஏனெனில் அவன் உறவு முறையின் கடமைகளை மீறி வாள் ஏந்தி தன் சகோதரனையே துரத்தினான். தன் ஆத்திரத்தை அடக்கி வைக்காமல் என்றென்றும் கோபத்தை காட்டி வந்தான். ஆதலால் தேமான் மேல் நெருப்பை கொட்டுவேன். அது பொட்ஷராவின் கோட்டைகளை விழுங்கிவிடும். அம்மோனியர் நாடு. ஆண்டவர் கூறுவது இதுவே: அம்மோன் மக்கள் எண்ணற்ற குற்றங்கள் செய்ததற்காக நான் கொடுத்த தண்டனை தீர்ப்பை மாற்றவே மாட்டேன். ஏனெனில் அவர்கள் தங்கள் நாட்டு எல்லைகளை விரிவுபடுத்துவதற்காக கிலயாதின் கர்ப்பவதிகள் வயிற்றை பீறி கிழித்தார்கள். ஆதலால் ராபாவின் கோட்டை மதில்கள் மேல் நெருப்பை கொட்டுவேன். அது அச்சுவர்களை விழுங்கிவிடும். அப்பொழுது போர்க்காலத்தின் பேர் இரைச்சலும் சூறாவளி நாளின் கடும் புயலும் இருக்கும். அவர்களுடைய அரசன் அடிமையாய் கொண்டு போகப்படுவான். அவனோடு அதிகாரிகளும் கொண்டு போகப்படுவார்கள் என்கிறார் ஆண்டவர். அன்பர்களே, இறைவார்த்தையோடு பயணித்தோம். இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்.